குறும்பா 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 குறும்பா. வலிகள் மகிழ்ந்தேன் உன்னால், பல நாள் சிரித்தேன் உன்னால், சில நாள் அழுதேன் உன்னாலே. என்னை நான் உணர்ந்தேன் உன்னால், எடையும் குறைந்தேன் உன்னால், வரங்கள் நிறைந்தேன் உன்னாலே. கோபம் வந்தால் என்னை அடிப்பாய், நான் இறுகிடுவேன், கட்டி கொண்டு முத்தம் கொடுப்பாய், நான் உருகிடுவேன் உருகிடுவேன். கூறும்பா என் உலகம் நீதாண்டா, கூறும்பா என் விடியல் நீதாண்டா, கூறும்பா என் உலகம் நீதாண்டா, கூறும்பா என் விடியல் நீதாண்டா. பள்ளிக்குள் நீ புகும்போதோ வெற்றிடமாகும் நெஞ்சம், உன் பள்ளி விடுமுறை என்றால் அஞ்சும். சாப்பிட கூப்பிடத்தானே எத்தனை கோடி லஞ்சம், ஆனாலும் தட்டில் பாதி எஞ்சும். எந்த நாடெல்லாமே கசங்கி கிளியும் முன்னால், எந்த கன்னம் ரெண்டோடு மொத்த தழும்பும் முன்னால், உந்தன் குறும்பு மரபணு எவ்வழி கொண்டா எனக்கு தெரியாதா? கூறும்பா என் உலகம் நீதாண்டா, கூறும்பா என் விடியல் நீதாண்டா, கூறும்பா என் உலகம் நீதாண்டா குறும்பா, என் விடியல் நீதாண்டா. குளியல் அறையில் ஒரு போர், காட்டும் நிறுத்தா ஒரு போர், தினமும் போர்கள் நம்முள்ளே. பனிக்கூழ் பகிரா ஒரு போர், இரவில் உறங்க ஒரு போர், அழகாய் போர்கள் நம்முள்ளே. விண்ணை விட்டு என்னில் வந்தாயே, என் மனம் குளிர அன்னை என்ற பட்டம் தந்தாயே. நான் தலை நிமிர தலை நிமிர கூறும்பா, என் உலகம் நீதாண்டா கூறும்பா, என் விடியல் நீதாண்டா கூறும்பா, என் உதிரம் நீதாண்டா கூறும்பா, என் உயிரே நீதாண்டா.
ஓகே சுஜானி, ஒரு அருமையான பாடல் பாடியிருந்தீங்க. ரொம்ப எமோஷனலான ஒரு பாட்டு. ஸோ குறும்பா குறும்பா அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு குறும்பாக்களை வச்சிருக்கிற மிஸ்டர் பானு, நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
குறும்பி கோல்டன் பபம் நீதாண்டி. சூப்பர், வேற level selection song, Sid Sriram song. அங்கே தொடுவார் அவர். அவர்கிட்ட சங்கதி பிரகாஷ் எல்லாம் சூப்பராக பாடினீங்க.
Thank you sir.
வேறு இதில் சொல்கிறதுக்கு இல்லை, வேற level.
Thank you sir.
Mrs Sharni Rajkumar.
Hello Sujani.
Hello ma'am.
லைட்டான ஒரு டென்ஷன் இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லையா?
ஆமாம் மேம்.
இருந்தது. வேரியேஷன்ஸ் போய்க்கல, அதில் இந்த குறும்பாலே 3 டைப் இல்லையா? ஃபர்ஸ்ட் குறும்பா, செகண்ட் குறும்பா பாரு, தேர்ட் ஒன் இன்னும் பர்ஃபெக்டாக வந்திருக்கலாம். லம்பிகாஷினி ப்ளீஸ், அது இருக்கா உங்களோட வாய்ஸில்.
குறும்பா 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 குறும்பா.
குறும்பா அந்த வேரியேஷன் இன்னும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சின்ன ஒரு கரெக்ஷன் அதில் கோச்சிட்டு கேளுங்க. All the best.
Mister Surendra, நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
நீங்க குறும்பா குறும்பா ரெண்டு குறும்பான்னு சொன்னீங்க. அது எந்த குறும்பான்னு தெரியல. குடிக்கிற குறும்பாவா இல்ல உங்களை பத்தி சொன்னாங்களா? இவர் குறும்பு தானே செய்யறனால குறும்பாவா?
யார், நானா?
ஆமா.
இந்த செட்லேயே பச்சை புள்ள நான் தான். பால்வடி முகத்தோட அலைந்துட்டு இருக்கும் இந்த சிறுவனை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டீர்களே.
அப்ப குறும்பா குறும்பான்னு உங்களை தான் பார்த்தாங்க.
இல்ல இல்ல, குறும்பானா சின்ன பையன்.
சாரி சுஜானி, உங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்டட் வாய்ஸ் இருக்குது.
Thank you sir.
அந்த வாய்ஸ் ஒரு கம்ப்ளீட் வாய்ஸ். அந்த வாய்ஸ் ஸ்டார்ட் டு எண்ட் நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க. அது ஆட்டோமேட்டிக்கலி வருது உங்களுக்கு. அந்த வாய்ஸ், அந்த வெயிட் இருக்குது. நீங்கள் எந்த ரேஞ்சில் பண்ணாலும் அந்த வெயிட் நல்லாவே வருது. அது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு. அதை மெயின்டைன் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.
Thank you sir.
Okay, right, all the best.
Okay, so இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச் கிட்ட கேட்டுடலாமா? Okay okay.
தைரியமாக அந்த நீ என்ன மெமரைஸ் பண்ணியோ, அந்த சாங்கில் என்னத்தை நீ உள்வாங்கினியோ அதை டெலிவர் பண்ணுன்னு சொன்னேன். So she has done that today. I'm happy about it.
And okay, and coach Roy ஜாக்சனுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லியான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து விசில் பண்ணியிருந்தாரு. அண்ட் மற்ற டீமுக்காக வந்து அவர் வந்து உழைக்கிறதுல பாரி வள்ளலா மாறி இன்னைக்கு வந்து வாரி வழங்கியிருந்தார். அது வந்து குரலால் கிடையாது, காற்றால் கொடுத்துருக்கார். ஸோ வந்து காற்று, வாயுன்னு சொல்லிட்டேன் பாருங்க, வாயு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தரை, நிலம், நீர் அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற ஒரு அருமையான மனிதர். வாழ்த்துக்கள். Okay, super. நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.